ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிவனடியார்கள் மற்றும் சித்தர் பெருமக்கள் பங்கேற்று காவிரிதாய்க்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தனர். ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு சிவன் ஆலயங்கள் தோறும் அன்னாபிஷேகம் நடைபெறும் இந்நாளில் உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பு மற்றும் சிவனடியார்கள் சார்பில் திருச்சி அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் பூமியை வளம் கொழிக்க வைத்து மக்களை வாழ வைக்கும் காவிரி தாயை வணங்கி ஆரத்தி வைபவம் இன்று நடைபெற்றது. உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பின் தலைவர் சிவயோகி அனுகூலநாத ராஜசேகரனடிகளார் தலைமையில் தொழிலதிபர் பெரியதம்பி, ஆரத்தி குழுவினர், சிவனடியார்கள், சித்தர் பெருமக்கள் மற்றும் பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபுராணம், பஞ்சபுராணம் பாடியும் நீரை போற்றும் பதிகம் பாடி வழிபாடு செய்ததுடன் காவிரிதாய்க்கு ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் வழிபாடு செய்தனர்.
பாதங்கள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நால்வர் போற்றி போற்றி. ஞானத்தின் திருவுருவை நான்மறையின் தனித்துணையை வானத்தின் மிசைவு அன்றி மண்ணில் வளர்மதி கொழுந்தை தென்னக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் கானத்தின் எழுபிறப்பை கண்களிப்ப கண்டார்கள்.
தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப ஆனாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே.
நல்வினையே பெறலாமே நீ நாளும் நன்னெஞ்சே
வினை கண்டாய் ஆரறிவார் தானாலும் நாமம் செவி கேட்ப ஆனாலும் நவின்றேத்த பெறலாமே
நல்வினையே.
காவாய் கனகதிரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஆனாய் போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கடலே
காவாய் கனகதிரளே போற்றி போற்றி. போற்றி போற்றி. காவிரி அன்னைக்கு, காவிரி மாதாக்கு, காவிரி மாதாக்கு, பாரத் மாதாக்கு, பாரத் மாதாக்கு, பாரத் மாதாக்கு, காவிரி அன்னைக்கு, விநாயக பெருமானுக்கு, விநாயக பெருமானுக்கு, பெருமானுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, அகிலாண்ட ஈஸ்வரி அம்மாளுக்கு, கங்கை மாதாக்கு
போற்றி. அம்மா, இது ஐயா இருந்தாங்க.
மாதொரு கூரனை வலஞ்சுழி
ஐயா தம்பி
நான் முகனே.
கொண்டு வந்து மனைத்துவந்து குலாபவாத விளக்கிலே மன்றுகாதலும் ஆதினை செடி வைத்து அரிச்சனை செய்துபின் உண்டி நாள் இடத்தில் ஆறு சுவை திறத்தில் முப்பிலா அண்டர் நாகர்கள் தொண்டரிக்கையில் அம்சைய அளித்துள்ளார்.
ஐயா நிலவு நிலவு அங்க பாருங்க.
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் சூடும் அண்ணலார் அடியார்தமை
பௌர்ணமி நிலவு, பௌர்ணமி நிலவு எடுங்க. முழு நிலவா இருக்கு.
அங்க இருங்க.
ஊதி செய்வித்தல்
தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவா கருணையே உருவமாகி
கருணையே உருவம் அற்புத கோலம் மேவி அருமறை
அருமறை சிரத்தின் மேலாம் திரிபுர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பூங்கழல்
பூங்கழல் போற்றி போற்றி தல் போற்றி போற்றி.
நிலவுக்கு காட்டுங்க.
சோதிய சுடர் அரோகரா அரோகரா போற்றி போற்றி.
பெருமானுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, உச்சி பிள்ளையார் சுவாமிக்கு, சமயபுரம் மாரி அம்மனுக்கு, வயலூர் எம்பெருமான் முருகப் பெருமானுக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, தாயுமானவர் சுவாமிக்கு.
அரகரோகரா அரகரோகரா அரகரா.
ஐயா மறைக்காதீங்க. நிலவு நிலவு
நிலவு இருக்கு.
நிலவு மறைக்காதீங்க. நிலவு உடல் பனைமுனை மடந்தை பாதியே பரணே.
பரணி வாழ்வுள் வெண்ணீற்றாய் நம அருள் தாராய்.
திரும்ப இறங்க திரும்ப. காவிரி தாய் வாழ்க.
காவிரி அன்னைக்கு, காவிரி மாதா கி, பாரத் மாதா கி, கங்கை மாதா கி, சரஸ்வதி மாதா கி.
ஜெய் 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 ஜெய்.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
அதை வச்சுட்டு
ராணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க நியதி எல்லாம் மரன் நாமமே சூழ்க வைய
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ
வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய்.
உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வள்ளி தேவசேனா சண்முக சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருக பெருமானுக்கு, பழனிமலை ஆண்டவருக்கு, ஆவினன்குடி அப்பனுக்கு, ஏரகத்து பெருமானுக்கு, திருத்தணி முருக பெருமானுக்கு, பழமுதிர்ச்சோலை ஆண்டவருக்கு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய்
அரகர சுப்பிரமணியம் அரகரோகரா அரகரோகரா அரகரா அரகரா அரோகரா அரகரோகரா. மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்.
கருவாய் உயிராய்